வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அடியேன் இன்றைக்கும் நல்லபடியாக மௌனத்தை முடிச்சிட்டு முதல் பதிவு வந்து உங்களுக்கு தான் அடியேன் வந்து கொடுக்குறேன். இந்த அடிப்படையில் அம்மா வந்து சேவையில் இருக்காங்க. சேவைனா அவர்களுக்கான சேவை அதில் இருக்காங்க, நம்மளோட பயணப்படுறாங்க. உங்களுக்கான ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது அம்மாவுடைய விருப்பமும் கூட. இன்னும் சொல்லப்போனால் அந்த கேள்வி எடுத்து கொடுத்தது கூட நானாக கூட இருக்கலாம். ஏன்னா அம்மாட்ட சொன்னேன், மக்களுக்கு இதெல்லாம் கேட்டோம் சரியாக இருக்கும்னு சொல்லும்போது அவங்க மனசுக்குள்ளேயும் அந்த எண்ணங்கள் வந்து இருக்குது. இந்த அடிப்படையில் என்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். அம்மா சிவாய நமம்மா.
சிவாய நம சாமி.
சரிம்மா. அம்மா, நான் முதல்ல உங்ககிட்ட நீங்கள் என்கிட்ட என்ன கேள்வி மக்களுக்காக கேட்க போறீங்க அப்படிங்கிறத விட அது ரெண்டாவதாக பேசுவோம். இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் முழுமையாக உங்களை நீங்கள் அர்ப்பணம் செஞ்சுக்கிட்டீங்க. முன்ன நீங்கள் மாயையில் இருந்து ஆன்மீகத்தை நாடும் போதும் இப்போ முழுமையாக நீங்கள் உங்களே, அதாவது முழுமையான காவி, தினமும் நீங்கள் வந்து மந்திரம், தினமும் வாசி பயிற்சி, உணவு முறைகள் கூட நிறைய மாற்றிருக்கீங்க. அப்போது அதில் என்ன கிடைச்சது? இந்த முழுமையாக உங்களை நீங்கள் அர்ப்பணம் செய்யும் போது எந்த மாதிரியான உணர்வுகள், என் நிலை வந்து இறைவன் கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்குதுமா? என்னத்தை உணர்ந்திருக்கீங்க? சிவசிவன்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அம்மா, எனக்கு பேச அவ்வளோ சீக்கிரம் வராது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த ஆன்மீக பயணத்துக்கு போகும்போது ஏகப்பட்ட தடங்கள், ஏகப்பட்ட குழப்பங்கள், குடும்ப பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் இந்த ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கி ரெண்டாவது உபதேசம் வாங்கும்போது ரொம்ப தடங்களெல்லாம் வந்துச்சு. மனசு ரீதியாகவும் பாதிச்சு, உடம்பு ரீதியாகவும் பாதிச்சு, இதில் ஏகப்பட்ட சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கேன். ரெண்டாவது உபதேசம் நம்ம பயிற்சி எடுக்க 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 என்னையவே ஃபுல்லாக வந்து ஆன்மீகத்துக்குள்ளே உள்ள ஆட்கொள்கிற மாதிரி வந்தேன். மனசை முழு மனசாவே தான் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறம் இருந்ததை காட்டிலும் இப்போ நான் வந்து ரொம்ப தெளிவாக உண்மையை, அதாவது நம்முடைய ஆன்மீக அறிஞ்சு, ஆன்மாவை அறிஞ்சு உள்ள பயிற்சி எடுக்க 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 மனசுக்குள்ளார ஒரு இறுக்கம், ஒரு என்ன சொல்கிறது, கோபம், ஒருத்தர் திட்டுனா அவங்கள எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரி சூழ்நிலையிலெல்லாம் வந்து எனக்கு நானே வந்து எனக்குள்ளேயே இருந்து அது முட்டுக்கட்டை போடுறது நல்லாவே உணர்றேன். எடுத்தெறிஞ்சு பேசுகிற குணம் எனக்கு ஈஸியாக டக்கு டக்குன்னு வரும். ஒரு சின்ன சொல்லு கூட என்னால் தாங்க முடியாது. ஆனால் இப்போ எவ்வளோ வார்த்தைகள் வாங்கினாலும் அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. என்னதுன்னா அது அந்த எண்ணங்கள் கொண்டு போகிறது இல்லை. அது அப்படியே மனசுக்குள்ளேயே அந்த உள்ள பண்ணுற பயிற்சி மூலமாகவே அது அப்படியே நான் வந்து உணர்வுபூர்வம் மாறுறத நானே அறிகிறேன் ஒவ்வொரு நாளும். இது நான் உண்மை கண்ட விஷயம். ஆன்மீகத்தில் நான் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய, இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இது சின்ன கடுகு அளவு தான் அம்மா கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. சிவாய நம சிவாய.
என்னம்மா கேள்வி கேட்கணும்?
சாமி, எல்லாத்துக்கும் பொதுப்படையில் கேட்டுறேன். அன்புனா என்னங்க சாமி? அது வந்து எப்படி நம்ம சிரிக்கிறதுனாலையோ, ஒருத்தருக்கு பொருள் உதவி கொடுக்கறதுனாலையோ, இல்லை ஒருத்தருக்கு அன்பளிப்பாக கொடுக்கறதுனாலையோ, இல்லை ஒருத்தர் கூட சேர்ந்து பேசுறதுனாலையோ அது எப்படி நம்மகிட்ட இருந்து உருவாகுது, எங்கிருந்து உருவாகுது, நம்ம உடல்ல இருந்து எங்கிருந்து உருவாகுது? அதுதான் சாமி. சிவாய்.
சிவாய நமம். சிவாய நம. சிவ சிவ. அம்மா வந்து அன்பை பத்தி கேட்டிருக்காங்க. ஆனா ஸ்தூல அன்பு வந்து எல்லா மக்களுக்குமே தெரியும். அன்புனா என்ன அப்படின்னா பிறர் மனம் வந்து நோகாத அளவுக்கு நடந்துக்கிற முறைதான் அன்பு. பிறருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதா அன்பு. சதா சிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து சொல்வது அன்பு. எளிமையா வந்து பிறரிடம் பழகும் போது அவர்களுடைய நிலையை அறிந்து அவங்க மனம் நோகாதபடி நடப்பது அன்புன்னு நாமளே நம்ம நினைச்சுக்கிறோம். அது உண்மையாவே கிடையாது. உண்மையான அன்புனா என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா இருக்க பாருங்க, நம்மளுடைய ஆன்மா தான் உண்மையான அன்பு. இது எத்தனை பேத்துக்கு தெரியுதுன்னு தெரியல. இது சூட்சுமத்துடைய ரகசியங்கள். என்னம்மா ஆண்டவன் தான் ஆன்மாங்கிறீங்க, இன்னைக்கும் வந்து அன்பு தான் ஆன்மா அப்படின்னு சொல்றீங்க, தெளிவா கொடுங்க அப்படின்னா சுவாமி, அன்பு இல்லாம இந்த உலகத்துல எந்த ஒரு உயிரும் வர முடியாது. இப்போ தாய் தந்தையருடைய கலப்புல பாத்தீங்க அப்படின்னா முழுமையான அன்பு இருந்தால் மட்டும்தான், உடல் பரிமாற்றங்கள் முழுமையான அதுல அன்பு இருந்தா மட்டும்தான் நிறைய உயிர்கள் வந்து இந்த பூமியில வந்து வர முடியும். நான் நிறைய ஓசோ ஐயாவுடைய புத்தகங்களும் அவருடைய ஞானத்தை நான் வந்து அதிகமா எடுத்துப்பேன். ஐயா வாழும்போது கொடுக்கப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஞானம். அதுல ஐயா சொல்லியிருக்காரு, உண்மையான அன்போடைய பிறப்பிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காமம் அப்படின்ட்டார் ஐயா. நான் முத முத அதை படிக்கும்போது எனக்குள்ள வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னடா இது ஐயா வந்து அன்புங்கிற ஒரு விஷயத்த வந்து காமத்தோட ஒப்பிட்டாரு. ஏன்னா நிறைய நிறைய இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு ஒரு மறுபெயர் உண்டு, ஓசோ ஐயாக்கு செக்ஸ் சாமியார் அப்படின்னு உண்டு. என்ன இது ஐயா இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த முதல் ஞான அறிவு எனக்குள்ள தூண்டுதல் கொடுத்தது.
அப்போ ஐயா அதுக்குள்ள சொல்லியிருக்காரு பாருங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு மலரக்கூடிய இடமே காமம். அப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த உலகத்துல ஒவ்வொரு பிறப்புமே வந்து காமத்தின் அடிப்படையில தான் உள்ள வருது, ஆசையின் அடிப்படையில தான் உள்ள வருது. இப்படி காமத்திலையும் ஆசை அடிப்படையிலும் உள்ள வரக்கூடிய உயிருக்கு உண்மையான அன்பு வந்து எப்படி இருக்கும்? இதுல பிறக்கக்கூடிய அன்பு வந்து நிலையானதான் பார்த்தா கட்டாயம் கிடையாது. அப்போ ஓசோ ஐயா சொல்வதும் காமத்தை கடந்து இருக்கக்கூடிய ஆன்ம நிலையாகிய அன்பை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அன்பு பிறரிடம் காட்டக்கூடிய அன்பான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பிறரிடம் நீங்க காட்டுறீங்க, இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட அன்பை காட்டுறீங்க அப்படின்னா இது கலியுகம். நாளைக்கு அதே நபர் உங்களுக்கு அன்பை கொடுக்கலாம், அடுத்த நாள் அதே நபர் உங்களை வந்து வெறுக்கவும் செய்யலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ணர் இதை சொல்லியிருக்காரு கலியுகத்துல. அர்ஜுன பகவானுக்கு வந்து உபதேசம், கீதை உபதேசம் கொடுக்கும்போது கலியுகத்துல வரக்கூடிய கோட்பாடுகள் விதிமுறைகளை கொடுக்கும்போது இந்த மாதிரி அர்ஜுனுக்கு சொல்லும் போது சொல்றாரு கிருஷ்ண பகவான், இன்று நீ யாரையாவது விரும்புற, யார் மீதாவது அன்பு காட்டுற அப்படின்னா நாளை அந்த அன்பு வெறுப்பா மாறுமாமா. இன்று 2 இன்பம் உன்னை தேடி வருது அப்படின்னா நாளைக்கு 4 துன்பத்திற்கு இந்த இன்பம் காரணமா இருக்குமா. இப்ப கலியுகத்துல அன்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. அப்ப கலியுகத்துல கொடுக்கப்படக்கூடிய அன்பு எல்லாமே பொய்யான அன்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்பெல்லாம் எது? பொய்யான அன்பு. நம்மளை பெத்தெடுக்கும் போது நம்மளுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய அன்பு மூலமா வந்த குழந்தைய வந்து அழகா பார்த்து மகிழ்றாங்க. அதே குழந்தை வந்து ஒரு ஸ்டேஜ் வளருது அப்படின்னா துன்பத்தை கொடுக்குது, பல ரூபத்துல துன்பம் கொடுக்கும்போது அவங்கள கண்டிக்கும் போது அந்த முழுமையான அன்பு அங்க பொய்யா போயிருது. இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும் சுவாமி. அப்ப எல்லா குருமார்களும் சித்தர்களும் உண்மையான அன்பு எது அப்படின்னா நம்ம ஆன்மாவை தான் சொல்றாங்க. முதல்ல நீ உன்னுடைய ஆன்மாவின் மீது அன்பு வைத்தால், அன்பு காட்டினால் நிச்சயமாக நீ வாய் திறந்து கூட பிற உயிர் மேல வந்து நான் அன்பா இருக்கேன்னு சொல்ல வேண்டாம். இந்த ஆன்மா பிறர் உயிரை வந்து அன்பான நிலையில வைத்து ஈர்த்து கொடுக்குமா. இதுக்கு எடுத்துக்காட்டு யாரு? ஜீசஸ். இந்த கலியுகத்துல வாழ்ந்த மிகப்பெரிய அவரும் ஒரு மகான் தான். அவருக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே துன்பம் கொடுத்தாலும் கூட அவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய ஆன்மாவை வந்து நேசித்து தன்னுடைய ஆன்மாவை அன்பாக வச்சிருக்காரு. அந்த அன்பு தான் பிற உயிரையில அன்பாகவே மாற்றியது. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் சுவாமி, நீங்க ஆன்மீகத்துல முதல்ல நீங்க உங்களை நேசித்தால் மட்டும்தான், உங்களுடைய மனதை புரிந்து கொண்டால் மட்டும்தான், உங்க ஆன்மாவோடு நீங்க வந்து இணக்கமா நேசித்து உங்க ஆன்மாவை நீங்க அன்பு காட்டினால்தான் பிற உயிர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் மீது முழுமையான அன்பை காட்டும். பிறர் உயிர் உங்களை வந்து மதிக்கும்.
நம்மளையே நம்ம வந்து மதிக்கல அப்படின்னா பிறர் எப்படி நம்மளை வந்து மதிப்பாங்க? உண்மைதானே? இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க, நான் அவங்கள மதிக்கிறேன், அவங்க என்ன மதிக்கல அப்படின்னு. நல்லா சிந்திச்சு பாருங்க. முதல்ல நீங்க உங்களை மதிக்க பழகுங்க. அதுக்கப்புறம் பிறர் உங்களை மதிக்காம போயிட்டாங்க அப்படின்னா நிச்சயம் மதிக்காமல போக முடியாது. ஏன்னா நீங்க செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பமா உண்மையான அன்புனா எது? ஆன்மா மட்டும்தான். அப்ப அந்த ஆன்மா அப்படிங்கிறது எது அப்படின்னா பரம்பொருள், பரமாத்மா. புரியுதுங்களா? அழியாத ஒரு சொத்து. அப்ப என்றென்றும் அழியாத அன்பு யார் மேல வைக்கணும் இந்த உலகத்துல? நம்மளுடைய ஆன்மாவின் மீது வைக்கணும். புரியுதுங்களா? நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் மீது வைத்தால் அந்த அன்பு என்றென்றும் பொய்யா போகாது. அதை விடுத்துட்டு பிறர் இருக்கக்கூடிய உடல் மீதும் பிறருடைய மனதின் மீதும் நீங்கள் அன்பு செலுத்தினால் அது என்றாவது ஒரு நாள் அன்பு உங்களுக்கு வெறுப்பாகவும், வெறுப்பு உணர்ச்சியாகவும், அதே அன்பு கோபமாகவும், அதே அன்பு காமமாகவும் மாற ஆரம்பிக்கும். புரியுதா சுவாமி? அப்ப நம்மள என்ன செய்யணும்? நம்மளே நம்மளே நேசித்து நம்ம ஆன்மாவில அன்பு செலுத்த பழகணும். இன்னும் சொல்லப்போனா சதுரகிரி மலைக்கு இந்த பதிவு பார்க்கக்கூடிய இதை கொஞ்சம் நபர்களாவது போயிருப்பீங்க. அடியனும் போன காலகட்டமும் ஒன்று, இன்றும் அடியன் வந்து போயிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய தாய்மை இடம்னு சொல்லலாம் சதுரகிரி மலையை. அங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லிங்கம் வந்து சின்னதா இருக்கும், சாய்வு நிலையில சின்னதா இருக்கும், ஒரே ஒரு லிங்கம். அந்த ஒரு லிங்கத்தை பார்ப்பதற்கு, இரட்டை லிங்கம் தான், ஆனாலும் அந்த லிங்கத்தை பார்ப்பதற்கு இன்றும் கோடான கோடி உயிர்கள் அந்த மலைக்கு வந்து லட்சக்கணக்கில் சொல்லல, கோடான கோடி உயிர்கள் அந்த மலைக்கு இன்றும் என்ன பண்றாங்க, பயணப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க. அந்த என்ன சொல்றதுன்னா மலைக்கு போய் லிங்கத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க யாருமே இல்ல, மனிதர்கள் யாருமே இல்ல. அங்க இருக்கக்கூடியது ஒரு சின்ன லிங்கம் தான். அது எப்படி அந்த ஒரு லிங்கம் பல உயிர்களை வந்து தன்னிடத்தில் ஈர்க்கும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இது சதுரகிரி மலை மட்டும் கிடையாது, பர்வத மலை, வெள்ளியங்கிரி மலை, எல்லா மலைகளிலும் இன்றும் நடந்து கொண்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய லிங்கம் எல்லாம் ஆத்மலிங்கம். புரியுதம்மா? அன்பு சார்ந்த ஆத்மலிங்கம். அந்த ஒரு ஆத்மா பல ஆத்மா வந்து இணைக்குது. அதுதான் சிவபுராணத்துல சொல்லுவாங்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றின்ட்டாங்க. அதாவது என்னது, ஒரு ஆன்மா பல ஆன்மாவா பிரிந்து இந்த பூமியில இருக்கா. ஒரே ஒரு விதை தான் கொடான கொடி விதையா ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புக்குள்ளேயும் இருக்கு. இன்னைக்கு நான் மௌனத்துல இருக்கும்போது, எப்பயுமே தினம் தினம் மௌனத்துல இருக்கும்போது நிறைய ஞான விஷயங்கள் கொடுப்பாங்க. இன்னைக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்குள்ள வந்தது எப்படின்னா, நான் படுத்துட்டு இருக்கேன், மல்லாந்து படுத்துட்டு இருக்கேன், அப்படியே வானத்தை நோக்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கிடைக்குது, இப்போ உனக்குள்ள உயிர் இருக்கே, உன்னால அதை பார்க்க முடியுதா? உனக்குள்ளதானே இருக்கு, உன்னால அதை பார்க்க முடியுதான்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. ஆமா, பார்க்க முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த உயிரை உணர முடியும். எப்படி உணர முடியும்? அன்பு இருந்தால் உணரலாம். அன்பு இல்லை அப்படின்னா கோபத்தால உணர முடியுமா? ஒரு வெப்பத்தால காமத்தால உணர முடியுமா? இல்லையா? சரி, உடனே அடுத்தது என்னோட அறிவு சொன்னிச்சு, சரி உன்னாலதான் பார்க்க முடியல, நாளைக்கு நீ இறந்துட்ட, உன்னை சுத்தி 10 பேர் இருக்காங்க, இந்த இறக்குற தருவாயில உன்னுடைய உயிர் உன் உடலை விட்டு வெளியேறுது. அப்ப அந்த சுத்தி இருக்கிற 10 பேராவது அந்த உயிரை பார்க்க முடியுதான்னு பார்த்தா அங்கேயும் பார்க்க முடியல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப உண்மையாவே உனக்குள்ள இருக்கிற ஒரு பொருளை உன்னாலேயே பார்க்க முடியலையே, அப்ப அதை நீ சுமப்பதற்கு தகுதியான ஆன்மாவா, தகுதியுள்ள உடலா நீ? உயிர் என்றா நம்ம பார்க்கணும்ல, நமக்குள்ளதானே இருக்கு, ஏன் பார்க்க முடியல? நாளைக்கு நான் இறந்துட்டேன் அப்படின்னா என் ஆன்மா என் உடலை பார்க்குது, என் மனதை பார்க்குது, ஆனா நான் உயிரோட இருக்க என்னோட உயிரை என்னால பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு சுவாமி, அன்பு இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அன்பு இல்ல. அப்போ நான் அன்பா இல்லையா? அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆன்மாவின் மீது நமக்கு பற்று இல்ல, நம்மளுடைய ஆன்மாவின் மீது நமக்கு அன்பு இல்லை, நம்ம உணரல. அதான் விஷயம். இப்ப நம்ம உணர்ந்து இருந்தோம் அப்படின்னா வாழும் போதே நம்ம ஆன்மா ஜோதியா உள்ள வந்து நிற்கும். கண்ணை மூடி தியான தவம் செய்யும் போது ஜோதி வடிவத்துல நம்ம ஆன்மா என்ன பண்ணும், வந்து நிற்கும். அந்த ஆன்மா விழிப்பு நிலைக்கு வரும்போது நமக்கு எண்ணங்கள் வராது, தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வெளியேறிட்டே இருக்கும். நமக்கு நம்மள சதா ஒரு சாத்வீக குணத்துல அன்பிலேயே வச்சுட்டு இருப்பாங்க. நம்மளை பத்தின சிந்தனைகள் மட்டும்தான் ஓடும், நம்மளை பத்தின தெய்வீக அறிவு மட்டும்தான் அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புரியுதாம்மா? எப்படியோ அம்மா மூலியமா நீங்க வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் சொல்ல போனா அம்மாவை தினம் தினம் நான் தான் திட்டிகிட்டே இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா தப்பிச்சுக்கிறாங்க. ஆனா நான் மௌனத்துல இருக்கனால எப்படி ஒரு 6-7 மணிக்கு மேலதான் திட்ட ஆரம்பிப்பேன். எடுத்து எரிந்து பேசக்கூடிய நிலை இப்பிறவியில அம்மாவுடைய நாவில அதிகமா இறைவன் கொடுத்துட்டான். எதுக்கு எடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. தான் செய்து கொண்ட தவறை தானே ஏத்துக்கக்கூடிய மனோ பக்குவ நிலை மிகவும் மிகவும் குறைவு. அப்படியாம்மா, இந்த மாதிரி உலகத்துல நிறைய பேர் இருக்காங்களே, அதுக்கு என்னம்மா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சுவாமி. பிறவி தொடர்பு. முற்பிறவில நீங்க வந்து எதுவா இருந்தீங்களோ, என் செயல் செஞ்சீங்களோ, அதற்கு இறைவன் என்ன செய்வாருன்னா இப்பிறவில வந்து உங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட உடல் உறுப்புல ஏதாவது ஒரு இடத்துல வந்து செக் வச்சிருவாங்க. சிவ சிவ. அப்ப நான் அம்மாட்ட சொல்லிட்டே வருவேன், அம்மா நீ எடுத்தெறிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசிட்டே இருந்தீன்னா வாயில நாவின் வழியா உனக்கு பணிவு இல்லை அப்படின்னா நீ எத்தனை உயிர்கள்கிட்ட பேசுறியோ அத்தனை உயிர்களும் உன்னை எடுத்தெறிஞ்சுதான் பேசும். நாவினால பக்குவத்தை பணிவை கொண்டுட்டு வான்னு சொல்லும் போது கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் வயது அம்மாக்கு இருக்கும், ஒரு 50 டச் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் 24 மணி நேரத்துல ஏதாவது 2 நிமிஷமாவது தன்னை மறந்து அந்த நிலைக்கு வந்து ஆட்பட்டுருவாங்க. அதான் நம்ம உண்மை.
இன்னும் அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குருஸ்தானத்துக்கு வாமா, பெண்கள் வந்து இந்த மாதிரி வர்றது அரிது, பிறவி தொடர்பு இல்லாம இந்நிலை வாய்க்காது அப்படின்னு அம்மாட்ட நான் கேட்டிருக்கேன். குருஸ்தானங்கிறது உங்களுக்கு போதிக்கிறதெல்லாம் கிடையாது, அம்மாவுடைய மனமே குருவா மாறணும். சிவ சிவ. சரி சுவாமி, இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
திருச்சிற்றம்பலம்.